Welcome to Sirias garden. இன்றைக்கி Sirias கார்டனில் ஒரு அருமையான சமையலை பற்றி பார்க்கலாம். சுரைக்காய் மிளகு தொக்கு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதனுடைய நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியும். ஒரு 1/4 கிலோ சுரைக்காய், கொத்தமல்லி தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, கடுகு 1/4 டீஸ்பூன், வத்தல் பொடி 3/4 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், வெங்காயம் 1, தக்காளி 2, தேங்காய் பால் கட்டியான தேங்காய் பால் சிறிதளவு. நல்லா வாணலியில் எண்ணெய் காய விட்டு கடுகு போட்டு பொரிய வைக்கலாம். இந்த சுரக்காய் கூட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு ரசம் சாதம் வச்சு இந்த சுரக்காய் தொக்கு வச்சாலே டேஸ்ட்டாக சாப்பிடக்கூடியது. சப்பாத்திக்கும் நம்ம தொட்டுக்கிடலாம். இது வெங்காயம் ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை முதல்ல போட்டுக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, லேசாக வதங்கினாலே போதும். ரொம்ப வதங்கிட்டுனா அது கிரேவி மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டு இருக்காது. அதனால் லைட்டாக வதங்கினாலே போதும். நம்ம மற்ற சமையலை சேர்க்குற மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக வதக்க போகிறதில்ல. இந்த வெங்காயம் வதங்கின உடனே அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி, அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கக்கூடிய மிளகாத்தூள் எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுடலாம். தக்காளியை போட்டுட்டு வதக்க வேண்டியதில்லை. தக்காளி, அடுத்து நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூள், கருவேப்பிலை போட்டுக்கலாம். மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே ஒன்றாவே தட்டிடலாம். நம்ம ஒவ்வொன்றையாக போட்டு கிளறிட்டு இருக்க வேண்டாம், எல்லாத்தையுமே மொத்தமாகவே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வதக்க ஆரம்பிக்கணும். வெங்காயமும் கொஞ்சம் வதங்கிருச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்க்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வைக்கும்போது நமக்கு கிரேவி மாதிரி ஆயிரும். அதனால் தக்காளி எல்லாத்தையுமே போட்டுட்டு உடனே சுரக்காவையும் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம கிளறி விட ஆரம்பிக்கணும். ரொம்ப கிளற வேண்டாம், அப்படி லைட்டாக கிளறி விட்டாலே போதும். எல்லாமே நம்ம தக்காளி மசியணும், வெங்காயம் மசியணும் அப்படின்னு தேவையில்லை. எல்லாமே கொஞ்சம் தெரிகிற மாதிரி இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். எல்லாமே நல்லா வதங்கிட்டுனா கிரேவி மாதிரி ஆயிரும், அது டேஸ்ட்டு இருக்காது. அதனால் நம்ம லேசாக கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினா போதும்.
வேகிறதுக்கு லேசாக வெந்தால் போதும். சுரைக்காய் ரொம்ப வேகவும் கூடாது. எண்ணெயிலே கொஞ்ச நேரம் இப்படி வெந்து வர விட்டு நம்ம லேசாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துட்டோம்னா கூட்டு மாதிரி ஆயிரும். நம்ம பாசி பருப்புலாம் போட்டு கூட்டு செய்வோம்ல, அந்த மாதிரி கூட்டு மாதிரி ஆயிரும். இது எல்லாமே நமக்கு தெளிவாக தெரியணும். வெங்காயம், தக்காளி, சுரைக்காய் எல்லாமே பாருங்கள், ரொம்ப குழைய விடாமல் எல்லாமே துண்டு துண்டாக நமக்கு தெளிவாக தெரியுது. கொஞ்சம் தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். தண்ணி வற்றி எண்ணெய் தெளிவாக வரும்போது தான் நம்ம கட்டிப்பால், இதுக்கு வந்து ஏன் முதலே கட்டி தேங்காய் பால் ஊற்றலைன்னா அது ரொம்ப தேங்காய் பால் கடைசியாக ஊற்றினா தான் டேஸ்ட் கொடுக்கும். முதலே ஊற்றினா அது கிரேவி மாதிரி ஆயிரும். கடைசியாக கட்டியான மொத பால் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் கடைசியாக ஊற்றினா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். முதலே நம்ம ஊற்றக்கூடாது. இது முக்கியமானது. கடைசியில் தான் தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் ஊற்றி லேசாக சிம்மில் வச்சுக்கலாம். தேங்காய் பால் ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா அதோட டேஸ்ட்டு, மணம் எல்லாமே போயிடும். அதுக்காக தான் கடைசியில் தேங்காய் பால் ஊற்றுறோம். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். நல்லா தண்ணியெலாம் தேங்காய் பால் வத்திருச்சு. இதுதான் சரியான பக்குவம். இந்த நேரத்தில் தான் நம்ம மிளகுத்தூளை சேர்க்கணும். மிளகுத்தூளை முதலே சேர்க்கக்கூடாது. ஏன்னா மிளகுத்தூள் முதலே சேர்க்கும்போது கசப்பு வந்துடும். நம்ம மருத்துவ குணமுள்ள மிளகுத்தூளை எப்போதுமே எந்த சமையல்லையும் கடைசியாக தான் சேர்க்கணும். நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். காரம் ஒவ்வொருத்தருக்கு விரும்புவாங்க, அதனால் கூட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து லேசாக கிளறி எடுக்கலாம். இதுதான் சரியான பக்குவம். மல்லித்தூள் இலையை மேலால் தூவி நம்ம இறக்கிடலாம். இதுதான் சுரைக்காய் மிளகு தொக்கு ரெடி ஆயிட்டு. நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அருமையான சுரைக்காய் மிளகு தொக்கு ரெடி ஆயிட்டு. இதை ரசம் சாதம் சப்பாத்திக்கு சேர்த்து வச்சு சாப்பிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை Sirias garden Sundari Selvam. Thank you.